வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒட்டன்சத்திரத்தில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலம் பற்றிய செய்தியினை இப்போது பார்க்கலாம். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலம் பிரதி புதன்கிழமை தோறும் நடைபெறுவது வழக்கம். இன்று ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நடந்த ஏலத்திற்கு இரண்டு விவசாயிகள் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு கிலோ தேங்காய்களை கொண்டு வந்திருந்தனர். அவை இரண்டு குவியலாக பிரிக்கப்பட்டு ஏலம் விடப்பட்டது. இன்றைய ஏலத்தில் எட்டு வியாபாரிகள் பங்கு பெற்று முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு தேங்காய்களை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் எட்டு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் எட்டு ரூபாய் எழுபது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த ஏலத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கிலோ கொப்பரை எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தைந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி மூணு ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவலறிய ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் ச. ஜோசப் அருளானந்தம் அவர்களை ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இதுபோன்ற விவசாய பொருள் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.